பேசுடா,
ம்.
சவுண்டாக பேசு.
சவுண்டாக பேசணுமா?
என்ன பண்ணுற?
அரிசி அரைச்சி போடுறியா?
ஆ,
அரிசி அரைச்சி போடுறேன்.
எத்தனை டம்ளர் போட்ட?
ரெண்டரை ரெண்டரை போட்டேன்.
காப்பிடியா?
ரெண்டரை போட்டேன்.
சோறாக்க தெரியுமா?
ஆ, சோறாக்க தெரியும்.
குழம்பு என்ன குழம்பு வைப்ப?
அது தெரியும். ஆ, முட்டைக்கோசு.
முட்டைக்கோசா?
ம்.
எப்படி வைப்ப?
ஆ, நல்லா வைப்பேன். நல்லா வைப்பேன்.
இப்போ என்ன பண்ணுற?
அரிசி அரைச்சி போடுறேன்.
ஏன் அரிசி அடித்து போடுற?
ஆ, சோறாக்கத்தான்.
அதான் அப்படியே அள்ளி போட வேண்டியதானே?
அப்படி அரைச்சிட்டு தான் போடணும்.
ஏன்?
கல்
கல் இருக்குமா?
ம்.
அரிசி அரைச்சா கல் போயிருமா?
ஆ.
யார் உனக்கு சொல்லி கொடுத்தா?
ம், ஆமாம்.
ஆ,
அம்மா சொல்லி கொடுத்தேன்.
அம்மா சொல்லி கொடுத்துச்சா?
ம்.
அரிசி அரைச்சி போட்டு
அஞ்சரை அரிசி தண்ணி அஞ்சரை ஊற்றணும்.
5.5 ஊற்றணுமா? ஒரு டம்ளருக்கு எத்தனை எத்தனை டம்ளர் தண்ணி?
அஞ்சரை ஊற்றணும்.
ஆஹா.
அஞ்சரை.
இது என்ன அரிசி?
ஆ, 560.
ரேஷன் அரிசி வச்சுக்கிட்டு இது அரிசிக்கிற?
560 தான் அது.
இங்கே அரிசி காமி.
ம். ம். ம்.
தினம் இதான் சாப்பிட்றீங்களா?
ஆ.
ஆ, ஏன் அந்த பொன்னியெல்லாம் வாங்கக்கூடாதா?
ஆமாம். வாங்கணும் வாங்கணும், கொஞ்சம் இல்லை. இன்றைக்கு அமுச்சுட்டோம். இன்றைக்கு அமெரிக்கா அமுச்சுட்டு.
ஆ,
இன்றைக்கு அமுச்சுட்டு.
நீ எடு இப்போ.
அமுச்சுட்டு.
தண்ணி இவ்வளோ வெள்ளையாக இருக்குது.
அவ்வளோதான் தண்ணி.
பரவாயில்லையே, அரிசி பளபளன்னு இருக்குது.
பல பல பலன்னு இருக்குது.
ஆ,
ஆ.
என்ன குழம்பு?
முட்டைக்கோசு குழம்பு.
முட்டைக்கோஸ். முட்டைக்கோசுமே
துவரம் பருப்பு.
பருப்பா போட்டு
போட்டு குழம்பு வைப்பாங்க.
சாம்பாரா?
சாம்பார்.
சூப்பராக பண்ணுற.
ம். இன்றைக்கு அமுச்சுட்டு அம்மிக்காய்.
சாப்பாடு எந்நேரமாக ஆகும்?
9 மணி மேலே ஆகும்.
9 மணிக்கு மேலே ஆகுமா?
9 மணி மேலே.
இப்போ என்ன பண்ணீங்க?
அரிசி அரைச்சி போடுறேன்.
இல்லை, இப்போ காலையில் என்ன பண்ணீங்க?
காலை டீ குடிச்சிட்டேன்.
டீயுமே
டீயும் போண்டா.
போண்டா. டீ எவ்வளவு, போண்டா எவ்வளவு?
போண்டா டீ 5 ரூபா, போண்டா 5 ரூபா, டீ 10 ரூபா.
ஓஹோ.
ஆ, மட்டன் கால் மட்டன்
இப்போ என்ன பண்ணணும்?
அதை அரைச்சி போட்டாச்சு.
அப்புறம்
அப்புறம் தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றணும்.
எவ்வளவு?
5.5.
ஆஹா. சரி, ஊற்று.
ஊற்றுறேன் நான். ஊற்றுறேன்.
சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கிறியே, சூப்பர் ஸ்டார் மாதிரியே இருக்கிறியே.
ஆ, அப்படிதான் சொல்கிறாங்க எல்லாரும். சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரி இருக்கிறேன்.
ரஜினியாட்டு இருக்கிறியா?
ஆமாம்,
அப்படி போடு. சரி, ஊற்று.
ஊற்றுறேன்.